Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான் எடுத்திருக்கோம். வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். அதே மாதிரி கேரள மக்களின் ஒரு சீக்ரெட்டான ஒரு hair dye கூட சொல்லலாம். அவங்க இந்த இது இல்லாமல் hair dye வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு செம்மையான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு காலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாத கணக்கில் நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு நான் ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு. கலர் மாறுறது மட்டும் இல்லைங்க, நல்லா வந்து உங்களுக்கு முடியில் பிடிச்சிக்கும். அதே மாதிரி இது நைட்டு கலந்து வைக்கல அந்த அளவுக்கு கலர் இப்படி கிடைக்குமானே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப இரும்பு சட்டியில் நம்ம கலந்து வைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த hair dye நம்ம என்னென்ன பொருள் வந்து சேர்த்துருக்கோம், எப்படியெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நம்ம இதை அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் முடியில் அந்த அளவுக்கு வந்து செம்ம எஃபெக்டாக வேலை செய்யும். கருமைனாலும் கருமை, அந்த அளவுக்கு ஒரு கருமை. இது வந்து ஒரே நைட்டில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாகுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்குங்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கையில் கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். அந்த அளவுக்கு வந்து கருப்பு பிடிச்சிக்கும். அதே மாதிரி வந்து இந்த ஒரு வெயில் சீசனுக்கு எல்லா வயதினரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்ததே உடனே வந்து நைட் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் காலையில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். சரி, இப்போ வாங்க இந்த hair dye நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? இங்கே பாருங்கள், கையில் நம்ம அப்ளை பண்ணது எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான முக்கியமாக கேரளா ஸ்டைலில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு hair dye தான் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா karpuravalli இலை அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவோம். சில பேர் வந்து omavalli இலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இலையை தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். இந்த இலையோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, லைட்டாக தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா அந்த தொண்டை வலி, சளி கரகரப்பு அதெல்லாமே வந்து நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். அதை விட இதை தலைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்ப தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே வந்து தீர்வாகும். அதே மாதிரி வெள்ளை முடியை வளர விடாமல் நல்லா எப்போவுமே கருப்பாக வைக்கிறதுக்கு இந்த karpuravalli இலை வந்து நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த இலையை தான் முக்கியமாக வச்சு நம்ம hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா?
ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம நல்லா அலசிட்டு இந்த கற்பூரவள்ளி இலையை இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விடுங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த இலையை அரைக்கவெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு விடுங்க. இது லைட்டாக நீங்கள் பிழிஞ்சாலே அது வந்து நல்லா ஒரு தண்ணி இலை தானே இது, அதனால் கசக்குனிங்கனாவே நல்லா அந்த சாறு கிடச்சிரும் நம்மளுக்கு. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து மாதத்தில் நீங்கள் ரெண்டு டைம் வந்து hair dye போட்டாலே போதும். மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தலை வந்து பாரம் வந்து குறையும். அதே மாதிரி எல்லா சளி தொந்தரவு இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா கற்பூரவள்ளியில் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் தரும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு விட்டாச்சு. ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கையை கழுவிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடியது இன்ஸ்டண்ட்டான காஃபி பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதை வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த காஃபி பவுடர் பயன்படுத்தினாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி ப்ரூ தூள்லேருந்து எடுத்திருக்கேன். மூணு ரூபா பாக்கெட்டில் ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா இதில் கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது கலோஞ்சி பவுடர். கலோஞ்சி பவுடர் அப்படிங்கிறது வந்து கருஞ்சீரக பவுடர் தான் நம்ம சொல்கிறோம். இந்த கருஞ்சீரகம் நான் பொடியாக வந்து வாங்கி வச்சுருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பொடி இல்லை அப்படின்னா கருஞ்சீரகத்தை லைட்டாக வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருஞ்சீரகத்தை நீங்கள் ஒரு டீஸ்பூன் அப்படியே கூட முழுசாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மூணு பொருளையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம கொதிக்க வைக்கிறப்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு hair dye ரெடி பண்ணுறதுக்கு இந்த சாறு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது நம்ம அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நல்லா குக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. வச்சுட்டு நீங்கள் அடுப்பு மேலே வச்சு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. வச்சு நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்து வர்றப்ப இந்த இலையோட கருஞ்சீரகத்தோட காஃபி எல்லாம் மூணும் சேர்ந்து நல்ல ஒரு எசன்ஸு செம்மையாக அந்த தண்ணி வந்து நல்லா கலர் மாறும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு ரெண்டு பொடியை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து மருதாணியும் வேண்டாம் அவரி இலையும் வேண்டாம்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த hair dye மெயினாக. நீங்கள் அவரி இலையும் போட வேண்டாம், மருதாணியும் போட வேண்டாம். இப்போ நான் சொல்கிற ரெண்டு பொடியை மட்டும் நீங்கள் இதில் போட்டு நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். இது கேரளா ஸ்பெஷல் பெண்களின் ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சுத்தமாக அந்த கற்பூரவள்ளியில் இலையில் இருக்கிற அந்த சாறு எல்லாமே நல்லா வந்து இந்த தண்ணியில் வந்து செட் ஆயிரும். கருஞ்சீரகத்தை பொடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த டிக்காசனில் இறங்கும். அதனால தான் நான் பொடியாக வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பொடி இல்லை அப்படின்னா சும்மாவாவது மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி கூட நீங்கள் இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். காப்பி பவுட்ரு அளவு கிடையாது, மூணு டீஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காஃபி வந்து உங்கள் முடியை எப்போவுமே வந்து கலர் நல்லா மாற்றி ரொம்ப நாளைக்கு கலரை கருப்பு கலரை தக்க வைக்கிறதுக்கு தான் இந்த காப்பி பவுடரை நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சூப்பராக கொதிக்குது. ஒரு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். அந்த தண்ணி கொஞ்சம் வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வந்தது. நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறது கிடையாது. இந்த இலை இருக்கு இல்லையா, இதை மட்டுமே நம்ம எடுத்துகிட்டு அப்படியே தான் போட போகிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வடிகட்டிட்டு கூட இதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் மறுபடியும். ஏன்னா இந்த இலைகள் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தலையில் வந்து திப்பு திப்பாக இருக்கும், அப்ளை பண்ண முடியாது. அதனால் இதை கொதிக்க வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பொடி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்து கொதி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்து கலரும் மாறிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். இதை இப்போ வடித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ என்னென்னா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ அந்த இலைகள் மட்டும் இருக்கு இல்லையா, அதை மட்டும் வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஓரம் கட்டிடுங்க. தண்ணியை விட்டுட்டு அந்த கற்பூரவள்ளி இலையை மட்டும் இப்படி சைடு எடுத்தீங்க அப்படின்னா அந்த இலை மட்டும் தனியாக வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இல்லை எங்களுக்கு வந்து ரொம்ப திப்பு திப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இறக்கி நல்லா வடிகட்டியில் வடிச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த தலையோடவே அப்ளை பண்ணாலும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வந்து இறக்காமையே பாருங்கள் தண்ணியை மட்டும் தண்ணியை எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இந்த இலைகளை மட்டுமே தனியாக எடுத்துருவோம். நல்லா வந்து வெந்துருச்சு. சாறு எல்லாமே நல்லா உள்ள எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கிருச்சு. ஒரு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், சுத்தமாக வந்து அந்த இலையெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து அந்த தலையை மட்டும் எடுத்துருங்க. நீங்கள் வடிகட்டணும் அப்படின்னு அவசியமே இல்லை. தானாக வந்து இந்த மாதிரி வந்து ஒதுக்கி வச்சு பாருங்கள், தண்ணி மட்டும் இருக்குது. நல்லா அந்த இலையை நம்ம சுத்தமாக எடுத்தாச்சு. இன்னும் நல்லா வந்து தெளிவாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சாறு எடுத்துகிட்டு தண்ணி இருந்தாலும் வடித்து விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போது அடுத்ததாக அந்த ரெண்டு பொடி என்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த தண்ணியை மட்டுமே நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ நல்லா திக்காயிருச்சு பார்த்திங்களா. இந்த திக்கானதுக்கப்புறம் தான் இப்போ முக்கியமான பொருள் வந்து சேர்க்க போகிறோம். நெல்லிக்காய் பவுடர் தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. ஆம்லா பவுடர். கண்டிப்பாக வந்து நெல்லிக்காய் பவுடரை மட்டுமே தேங்காய் எண்ணெயில் குழச்சி நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த இதுலேயே வந்து நல்லா கலந்து விடுங்க. இது நூறு பர்சன்ட் நேச்சுரலாக அது ரொம்ப செம்மையாக வந்து இது ரிசல்ட் கொடுக்கும்.
அதுக்கு அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்கக்கூடியது, நிறைய பேர் வந்து அக்கா கத்தாழை கிடைக்க மாட்டேங்குது, வீட்டில் இருக்கிற கத்தாழை பயன்படுத்தலாம்னு கேட்குறீங்க இல்லையா? இப்போ இது வந்து ஆலோவேரா பவுடர் நமக்கு ஆன்லைனில் கிடைக்குது, கத்தாழை பவுடர். ஓகேங்களா? ஆலோவேரா பவுடர் பாருங்கள், நிறையா பேர் என்ன என்னன்னு கேட்பீங்க. இந்த மாதிரி வந்து கிடைக்குது. ஆலோவேரா பவுடர் அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் நம்மளுக்கு கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் ஆலோவேராவை சுத்தம் பண்ணி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை ஆலோவேரா வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பவுட்ரை வாங்கிக்கோங்க. இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கலர் இருக்குது அப்படின்னு பாருங்கள், கற்றாழை பவுடர் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கற்றாழை பவுட்ரு தான் இது. அவ்வளோதான். இது நூறு பர்சன்ட் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட், செம்ம ரிசல்ட் கொடுக்கும் இந்த ஆம்லா பவுடரோட. இப்போ இதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. ஈஸியான வேலை. கற்றாழை வந்து கிடைக்கல, ஜெல்லு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க கண்டிப்பாக ஃப்ளிப்கார்ட்டில் எல்லா ஆன்லைன்லேயுமே இருக்குது, நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். இது நல்லா வந்து இப்போவே கருப்பாயிரும். ஆனால் இப்போவே நம்ம வந்து இது பயன்படுத்த போகிறது கிடையாது. எப்போவுமே இதை வந்து நீங்கள் நைட்டு வந்து ஓவர் நைட் வச்சுட்டு இதை காலையில் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ கலர் நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இது கருப்பாக மாறி இருக்கும். காலையில் நை காலையில் வந்து இது நீங்கள் டை வந்து போடுறீங்க அப்படின்னா நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. தூங்க போகிறப்ப பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சு அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தலையை வந்து ஃபஸ்ட் நாளே குளிச்சிருங்க. ஆயில் இல்லாமல் இதை அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? இது எதுக்காக கொஞ்சம் ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா, நெல்லிக்காய் பவுட்ரு கொஞ்சம் குளிச்சு கத்தாழையும் குளிச்சு, அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இப்போ நம்ம இறக்கியாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா ஒரு ஜெல் மாதிரி அந்த கற்றாழை பவுட்ரும் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். சப்போஸ் இல்லைக்கா எங்களுக்கு கத்தாழை பவுட்ரு இல்லை அப்படின்னா கற்றாழை நல்லா ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஜெல்லை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் நீங்கள் ஆம்லா பவுடரோடு சேர்த்துக்கலாம். அதுவும் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இப்போ இதை நம்ம ஒன்றுமே பண்ண போகிறது இல்லைங்க. அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு இதை நல்லா டைட்டாக ஒரு மூடி போட்டு நான் மூடி வைக்க போகிறேன். இது காலையில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கற்பூரவள்ளியிலேயே இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை வந்து பயன்படுத்தி நல்ல ஒரு பெனிஃபிட் பெறுங்க. இப்போ நான் மூடி வச்சுட்டேன். காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ எடுத்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது ஓவர் நைட் வச்சு எடுத்திங்கன்னா தான் நல்ல இந்த கலரில் வந்து நமக்கு கிடைக்கும். செம்மையாக கலர் மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த கற்பூரவள்ளியில் வந்து இந்த அளவுக்கு கருப்பாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வச்சு பார்க்குறப்போ நல்லா மை மாதிரி வந்து கலர் மாறிடும். மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இப்போ இந்த hair dye நம்ம எப்படி வந்து தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு.
கண்மை மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்து கலர் மாறி இருக்குது. இது இரும்பு சட்டியில் வைக்கிறப்ப இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கலர் நல்லாவே கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு அடிக்கணமான பாத்திரத்தில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சரி, இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டியதில்லை. ஏன்னா இதில் காஃபி டிகாசன் வந்து காஃபி டீ தூள் ரெண்டுமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால தயிர், அதுக்கப்புறம் மருதாணி, எலுமிச்சம்பழம், இது டோட்டலாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலரிங் மாற்றி கொடுக்கும். இப்போ ஒரு நாலு மணி நேரம் கூட இல்லைங்க, அதுலேயே வந்து இந்த அளவுக்கு கலர் வந்து மாறி இருக்குது. இது நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறப்போ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் எந்த இடத்துலையும் வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் எல்லா நரைமுடியும் டோட்டலாக வந்து நம்மளுக்கு கவர் ஆகும். இந்த மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அரை மணி நேரத்துலையே இந்த கலர் வந்து உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும் உங்கள் முடியல. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் அலசுங்க. இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுக்கோங்க. டைட்டாக ஒரு அரை மணி நேரம் கொண்டை போட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த முன்னாடியெல்லாம் நிறையா பேர்த்துக்கு நெத்தி, காது அந்த நேரம்லாம் வந்து கவர் ஆகலை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கொண்டை போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த மாதிரி வந்து டச் பண்ணி விடுங்க சைடெல்லாம். இந்த மாதிரி வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சொட்டை இல்லாமல் எல்லா பக்கமும் நம்ம அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் நரைமுடி இருந்தால் தான் போடணும் அப்படின்னு இல்லை. இந்த இதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இந்த இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு நரைமுடி வராமையே தடுப்பதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து போட்டு அரை மணி நேரம்.